ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களோட அம்மா கிட்ட செக் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காமிக்கிறாங்க. எனக்காக அவர் வந்து இதெல்லாமே செஞ்சுருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. மீனாவோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. ஏதோ ஒன்று, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதுண்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ரோகிணி வந்து அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களோட அம்மாவும் கால் அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா என்ன ரொம்ப நேரமாக கால் பண்ணிகிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு அட்டன் பண்ணாமே இருக்கே, என்ன தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, மீனா இங்கே இருந்தால் சரி முத்து வந்து எங்களை பார்த்துட்டு அவன் தான் முத்துவா வந்து எங்ககிட்ட பேசினாங்க. சரி கிருஷி எங்கம்மா? கிருஷியா வந்து சாக்லேட்டுக்கு வாங்கிட்டு வரேன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி முத்து தாம்மா கூட்டிகிட்டு போனா கூட்டிகிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரோகிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன் யார் கூடயும் அனுப்பாத அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறமா அனுப்பாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி நான் அனுப்ப மாட்டேன், என்ன விஷயம் சொல்லு. மா உ அவனை சீக்கிரமாக ஸ்கூ கிளாஸ் ரூமுக்குள்ளே அனுப்பிச்சிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் நீ சொல்கிற இடத்துக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாமா, ஒரு சின்ன பிரச்சனை, நகை வச்சுட்டு நான் கடைக்கு கா காசு கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி நான் கிருஷை விட்டுட்டு உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக முத்துவும் கிருஷும் வராங்க. முத்து வந்துட்டு இருக்கான், நான் ஃபோனை கட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிடுறாங்க. உடனே ரோகிணி வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இந்த முத்துவும் மீனாவோட ஆட்டம் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம்